என்னை தாங்குகின்றது.
என்ன மீன்?
உங்க கிருபையா என்னை நடத்துகின்றது.
என்ன ஆளுக்கு ஒரு ஒரு காலு போட்டுருக்கீங்க?
உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே.
தண்ணி தான் காலி ஆயிடுச்சு.
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. கோகுல் சொல்லுங்க கோகுல். என் பேர் அது இல்ல கோகுல். நன்றி தகப்பனே. முகமது அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுங்கள் முகமது, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கனி தந்திட நான் செழித்தோங்கிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியும் என்னே சகத்தரே, ஆசீர்வாதியும் என்னே சகத்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்றப்பட்டதாம் ஊற்று சபைதனிலே நிரம்பிட இந்த வேளை இறங்கிடுமே. ஊற்றப்பட்டதாம் தேவ ஆவிதனிலே நிரம்பிட இந்த வேளை இறந்திடுமே. கோகுல் கனி தந்திட நீ செழித்தோங்கிட, கோகுல் கனி தந்திட நீ செழித்தோங்கிட, கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட. கோகுல் நீ கர்த்தரின் கரத்தால் நித்தம் கனம் பெற்றிட.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. சொல்லுங்கள் கூகுள், சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஏன் இந்த கோபம்? live அப்படி ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க பார்க்கலாம். Google, Google, Jesus loves you, God bless you Google. Google.
Google Google
பிதாவே
அந்த சாமி
ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே உமை அன்பு செய்கின்றோம், எங்கள் ஆவியானவரே
அந்த சாமி போட்டுட்டேன். தண்ணி போட்டிருக்கு அதனால.
உம்மை அன்பு செய்கின்றோம், பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே
அள்ளி தின்னுங்க. காலை நீட்டி போட்டுக்கிட்டா தின்னுங்க.
உம்மை அன்பு செய்கின்றோம்.
சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிடுங்க, அப்படியே அள்ளி வைக்கணும்.
பரிசுத்தர் பரிசுத்தரே பரலோக ராஜாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே.